அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கிலம் வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் பக்கம் 139இல் இந்த பி என்ற ஆங்கில மெய்யெழுத்து என்ன இப்பு உச்சரிப்பு நான் சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அந்த பி பி ரெண்டு பி இருக்குது. முதல்ல வர்ற பி பி, அந்த பி போய் ஆங்கில உயிரெழுத்துக்களோட ஏஇஐஓயு அதோட ஒய்யவும் சேர்க்க சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கூடுதல் உயிரெழுத்துக்கள் இருக்குது. ஏஇ, ஏயு, ஓஏ, இஇ, அந்த கூடுதல் உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து எப்படி வார்த்தைகள், ஆங்கில வார்த்தைகள் உண்டாகுது, தமிழில் எப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெழுத்து உண்டாகுதோ அதே மாதிரி ஆங்கிலத்திலையும் அந்த இப்பு பி என்ற மெய்யெழுத்து போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்து என்னென்ன வார்த்தைகள், உச்சரிப்பு வார்த்தைகள் உண்டு என்பதை உங்களுக்கு நான் இந்த விளக்கப் போகிறேன். நீங்கள் கவனமாக பார்த்து வாருங்கள். முதல்ல பாருங்கள், இந்த 139ஆம் பக்கத்தில் பி பி பிக்கு என்னது இப்புத்தேன், அது மாறாது. பி ரெண்டு பிக்குமே என்னது இப்புத்தேன். அந்த முதல்ல பி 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 அழுத்தி சொன்னேன், பிக்கு இப்பு. அப்போ ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்தோடு போய் சேரப்போகுது. ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்தால் என்னென்ன உச்சரிப்பு இருக்கிறது இந்த வார்த்தைகளோடு விளக்குறேன், கவனித்து பாருங்கள். இப்போ ஏக்கு என்னென்ன உச்சரிப்பு சொல்லியிருக்கேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அ ஆ ஏ ஏ. ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு 4 தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு இருக்குது பாருங்கள். ஏவுக்கு என்ன இருக்குது? ஆ ஆ ஏ ஏ, 4 உச்சரிப்பு. இப்போ முதல்ல பாருங்கள், பி போய் முதல் உச்சரிப்பு பி கூட்டல் ஏ பிஏ, பிக்கு என்னது இப்போ தான். முதல் உச்சரிப்பு ஏக்கு என்னது ஆ. அப்போ இப்போ என்ன வந்துடணும், பிஏவை பாண்டு படிக்கணும். பா பா பார்த்தீங்களா, பா பா பாருங்கள். பபூன் முதல் கட்டத்தில் பாருங்க, பபூன் வாலில்லா குரங்கு. அடுத்து பலூன், வாயு அடைத்த பலூன், வாயுனா காற்று அடைச்ச பலூன், பலூன். பனிய, பனியண்டா வியாபாரிங்க. பஜார், பஜார் கடைத்தெரு. பட்டாலியன் பட்டாளம், பட்டாலியன் பட்டாளம் இராணுவம். அபகஸ், பி எப்படி படிக்கிறோம்? பா அபகஸ் கணக்கு மணி சட்டம். கஸ்பண்டு, அந்த பாவுக்கு என்ன வருது? பிஏ. கஸ்பண்டு யாருங்க? கணவன். அக்பர், அக்பர் தான் அரசன், முஸ்லீம் அரசர், இந்தியாவை ஆண்டவர் அக்பர். அப்பா, அப்பா, அப்பாண்டா அப்பா, இந்த ஆங்கில வார்த்தை தான். அப்பா, அப்பாண்டு போட்டு டிஷனில் பாருங்கள், அப்பா அப்பா. எம்பசி, எம்பசி தூதரகம். இந்த ஒவ்வொரு நாட்டிலையும் அந்தந்த நாடுகள் தூதரகம் வச்சுருப்பாங்க, அதுக்கு எம்பசி, எம்பசி அது தூதரகம். இப்போ முதல் உச்சரிப்பு இப்போ ஆ பாண்டு படித்தோம். அடுத்து ரெண்டாவது உச்சரிப்பு ஏவுக்கு என்ன உச்சரிப்பு? ஆ உச்சரிப்பு. அப்போ ரெண்டாவது கட்டத்தில் பாருங்கள், இப்போ ஆ பாண்டு படிக்கணும். பி எப்படி படிக்கணும்? பா. முதல் கட்டத்தில் பாண்டு படித்தோம், குறில். இப்போ நெடில் பா பாருங்க, பாப்புலர் பிதற்றுபவர். என்ன செய்யணும்னா பிதற்றுபவர். பாரிஸ்டர் வக்கீல். பாரிகார்டு தற்காலிக வேலி. இந்த ரோட்டில் வச்சுருப்பாங்க போலீஸ்காரங்க. அந்த இப்போ இந்த பக்கம் பஸ்ஸெல்லாம் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு ஒதுக்கி விட்டுருப்பாங்க. அதுக்கு பாரிகார்டு தற்காலிக வேலி. பாரோ தள்ளுவண்டி. பார்க் குறைத்தல், நாய் குறைக்கிற மாதிரி பார்க் குறைத்தல். பாத் குளித்தல். பால் சத்தமிடு. பார்லி வால்கோதுமை. பால்கனி, பால்கனின்னு என்னங்க? மாடி முன்பாகம், பங்களாவில் கட்டிப்பாங்க பால்கனி. பாஸ்டர்டு வேசி மகன். பாஸ்டர்டு வைவாங்க, பாஸ்டர்னா வேசி மகன், தவறாக நடக்கிறோடைய நம்ம பிள்ளை, அது பாஸ்டர். இப்போ முதல் கட்டத்தில் என்ன மாட்டோம்? பாண்டு படித்தோம். இப்போ அப்பா, ரெண்டாவது பா, மூணாவது உச்சரிப்பு என்ன படிக்கணும்? ஏ பிரகாரம். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், 140 வந்துடுங்க. 140 என்ன பார்க்கணும்? பிஏ எப்படி படிக்கணும்? மூணாவது உச்சரிப்பு பே. ஏண்டா ஏவுக்கு ஏ உச்சரிப்பும் இருக்குது, ஆ ஆ ஏ ஏ. இப்போ பாருங்கள், பெங்களூர். பிஏ எப்படி படிக்கணும்? பே பே பெங்களூர் நகரம், கர்நாடகாவில் இருக்க நகரம். அடுத்து பெயில் சிறையில் வை, பெயில். அப்போ பேய பிஏவுக்கு பேண்டு படிக்கணும். பே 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 பெங்களூர் கர்நாடகா நகரம் பெயில். அடுத்து படிக்க நாலாவது உச்சரிப்பு ஏ அதுக்கு என்ன படிக்கணும்? பே. இப்பயே பே. என்ன போட்டுக்கு பாருங்க. அடுத்த இடத்துல பேசிக்னா அடிப்படை. பேஸ்மெண்ட் கட்டிட அடித்தளம். வீடு கட்டுறதுக்கு அடித்தளம் போடணும், வானம் தோண்டி அடித்தளம் பேஸ்மெண்ட்டு. பேச்சலர், பேச்சலர் திருமணமாகாதவன். பேக், பேக் பின்புறம். பேபி, பேபி சிறு குழந்தை. பெயில் ஜாமீன். பெயில் என்னங்க? ஜாமீன். பேங்க், பேங்க்கில் என்னது? வங்கி, வங்கி. ஸ்டேட் பேங்க் சொல்ல பார்த்தீங்களா? ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க், வங்கி. பேக்கரி, பேக்கரி ரொட்டி, ரொட்டி, ரொட்டி கடை, ரொட்டி தயாரித்தல். பேத் குளித்தல். பேய் புன்னை மரம். பிஏஒய் பேய்ண்டா என்ன அர்த்தம்னா புன்னை மரம். அப்போ பியோட ஏ சேர்க்குறோம். ஏ என்ற உயிரெழுத்து சேர்ந்தா என்ன வந்துச்சு? ஏ பிக்கு இப்புத்தே, ஏவுக்கு என்னென்ன உச்சரிப்பு சொன்னேன்? அ ஆ ஏ ஏ. அதன் பிரகாரம் முதல் உச்சரிப்பு பா, ரெண்டாவது உச்சரிப்பு பா, மூணாவது உச்சரிப்பு பே, நாலாவது உச்சரிப்பு பே. நாலு உச்சரிப்பு தே. ஒரு ஆங்கில மெய்யெழுத்து போய் ஏவோட சேர்ந்தால் நாலு உச்சரிப்பில் படிக்கணும்னு உங்களை விளக்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 141இல் பாருங்கள், அந்த ஈ ஓடவே சேரப்போகுது பாருங்கள். இ பிஒஇ பி என்ற எழுத்து ஈ என்ற உயிரெழுத்தோடு சேர்ந்தா ஈக்கு என்ன உச்சரிப்பு சொல்றீங்க? இ இ ஏ ஏ ஆ, 5 உச்சரிப்பு வருது. எத்தனை உச்சரிப்பு வருதுங்க? 5 உச்சரிப்பு. அப்போ ஈக்கு ஏக்கு 4 உச்சரிப்பு, ஈக்கு எத்தனை உச்சரிப்பு இருக்குது? தமிழ் உயிரெழுத்து 5 உச்சரிப்பு இருக்குது. இப்போ முதல் கட்டத்தில் பாருங்க, பியோட ஈ சேர்ந்தால் முதல் உச்சரிப்பு என்னது? ஈ. அப்போ இப்போ ஈ பீண்டு படிக்கணும். ரெண்டாவது கட்டத்தில் பாருங்க, பீண்டு படிக்கணும். ரெண்டாவது உச்சரிப்பு ஈ உச்சரிப்பு, மூணாவது ஏ உச்சரிப்பு பேண்டு படிக்கணும். இப்போ முதல் கட்டத்தில் பாருங்கள், பிலீவ் நம்பிக்கை, பிளாங் பிஇ பி பீன்னு படிக்கணும், சொந்தமாயிரு. ராபிட் அந்த பிஇஏ பீன்னு படிக்கணும், காடி. Because because BE B பிகாஸ்னா ஏனெனில். பிகோல்டு கவனி. பிகன் ஆரம்பி. பியர்டு தாடி தாடி. பிட்ரோதல் நிச்சயதார்த்தம், கல்யாண நிச்சயதார்த்தம் பிட்ரோதல். பிஹேவியர் ஒழுக்கம், பிஹேவியர் என்னைய ஒழுக்கம். பிழை பொய்யாக்கு பிழை. அப்போ முதல்ல பிஏ பீண்டு படித்தா, ரெண்டாவது உச்சரிப்பு ஈ பிரகாரம் நெடில் பிரகாரம் பீண்டு படிக்கணும். பீலியல். ரெண்டாவது கட்டத்தில் பாருங்க, பீலியல் சைத்தான். பீசம் துடைப்பம். ஒபீஸ் கொழுத்த. வர்பீன பல நிற பூக்கள் உள்ள செடி. பீயிங் இருக்கும் பொருள். பீட்டல் நட் பாக்கு. டயபீடிஸ் பி அப்படின்னு பீன்னு படிக்கிறான், நீரிழிவு நோய். பீடாகாம் வீடியோ கேமராவில் ஒரு வகை. பீட்ட கிரேக்க மொழி. இரண்டாம் எழுத்து பி இந்த இரு. பிஇ எப்படி படிக்கணும்? பி இரு. மூணாவது இடத்துல பாருங்க, பிஏ பேண்ட் படிச்சிடணும். ஏ பிரகாரம் பே பெண்டு வளைந்த. பெரிய பெரிய ஒரு வியாதி. பெனிஷன் ஆசி பண்ணுறது, ஆசி வழங்குது. பெக் மலையருவி. பெல் அழகி. பெஞ்ச் நீண்ட பலகை. பெலோ கூச்சலிடு. பெட்டு மெத்த. பெக்கர் பிச்சைக்காரன். பெனிபிஷல் அனுகூலமான. அப்போ இந்த பக்கத்தில் 141இல் பிஏ பீண்டு படித்தேன், பீண்டு படித்தேன், மூணாவது பேண்டு படிச்சிட்டான். அடுத்து 142ஆம் பக்கத்தில் பாருங்க, நாலாவது உச்சரி பிஇ சேர்ந்தா எப்படி படிக்கணும்? பேண்டு படிக்கணும். எப்படி படிக்கணும்? பே. பேகம் மாதரசி. பேட்டன் ஊ ஆ அச்சமூட்டுனவர். அந்த வார்த்தையை பாருங்கள், பேட்டன் ஊ ஆ அச்சமூட்டுனவர், பயமுறுத்துற நபர். பேய் துருக்கி ஆளுநர். ஒபே கீழ்ப்படிதல். அஞ்சாவது உச்சரிப்பு எப்படி படிக்கணும்? ஈக்கு ஆ சவுண்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆ உச்சரிப்பு பிஇ பாண்டு படிக்கணும். பிஇ எப்படி படிக்கணும்? பா. பாருங்கள், நவம்பர் பிஏ பா வந்துருச்சு. நவம்பர் பா பா ஆங்கில மாதம். சேம்பர் ஆலோசனை மண்டபம். நம்பர் எண்.
ராப்பர் திருடன், சிப்பர் பிதற்றல், பார்பர் முடிவெட்டுபவர், வர்பரட் அடி, ரப்பர் துடைப்பான், குகும்பர் வெள்ளரிக்காய், டிசம்பர் ஆங்கில மாதம். அப்போ பியோட பிக்கு இப்புத்தே, அது மாறவே மாறாது. பி வந்து ஆங்கில மெய் எழுத்து இப்புத்தே. ஈக்கு என்ன சொல்லியிருக்கேன் உச்சரிப்பு? இ இ ஏ ஏ ஆ, 5 உச்சரிப்பு வருது, 5 உயிரெழுத்து. அப்போ பிஇ சேர்ந்தா பீண்டு படிக்கணும், பீண்டு படிக்கணும், பேண்டு படிக்கணும், பேண்டு படிக்கணும், பாண்டு படிக்கணும். அப்போ பியோட ஈ சேர்ந்தா எத்தனை உச்சரிப்பு வருது? 5 உச்சரிப்புங்கய்யா. பி என்ற மெய்யெழுத்து ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது, ஈயோட சேரும்போது எத்தனை உச்சரிப்பு வருது? 5 உச்சரிப்பு. இதை நீங்கள் பார்த்து இந்த பி பி என்ன விளக்கியிருக்கிற இந்த வீடியோவில்? பியோட பி இந்த இப்பு என்ற பி போய் ஆங்கில உயிரெழுத்து ஏவோட சேர்ந்தால் 4 உச்சரிப்பு சொன்னேன். பாப்பா பேப்பே. ஈவோட சேர்ந்தா பிபி பேப்பே பா, 5 உச்சரிப்பு வரும்னு சொல்லி விளக்கியிருக்கேன். இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் என்ன செய்வேன்? பிஓட ஐ சேர்ந்தால் என்ன உச்சரிப்பு வரும்னு அடுத்த விளக்கம். இப்போ என்ன சொல்கிறேன், தமிழில் எப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெழுத்து உண்டாகுதோ அதே மாதிரி ஆங்கிலத்திலும் இப்பு என்ற மெய்யெழுத்து பி பி போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது என்னென்ன வார்த்தைகள் இருக்குது, இதை தவிர வேறு வார்த்தை உச்சரிப்பே இல்லை. இதைத்தான் படிக்கிறேன். இதை மனசில் வச்சுக்கொள்ளுங்கள், இதை பார்த்து பயன்படுங்கள். உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் இதை சொல்லுங்கய்யா. இது ஒரு நல்ல மெத்தடு, வேறு உச்சரிப்பே இல்லைன்னு சொல்ல வரேன். இப்படித்தான் படிக்கணும். வார்த்தைகளோடு விளக்கியிருக்கேன். நீங்கள் பார்த்து உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இது ஆங்கிலத்தை என்ன செய்யலாம், தமிழ் போல எழுத்துக்கூட்டி படிக்கலாம் என்பதற்கு நான் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.